போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இறுதியாக பல்வேறு அம்ச கோரிக்கைகளை உள்ளடக்கிய போர் நிறுத்த திட்டத்தை பரிந்துரை செய்துள்ளார். இதில் பெரும்பாலான கோரிக்கைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. இதனால் உக்ரைன் ஐரோப்பிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் உக்ரைன் நாட்டு தலைவர்களுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றனர். நேற்று முன்தினம் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. அதற்குள் இன்று காலை உக்ரைன் தலைநகர் கியவ் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. பெச்செர்க்ஸ் மற்றும் டினிப்ஸ்ட்ரோவ்ஸ்கி ஆகிய மாவட்டங்கள் மீது டினிப்ஸ்ட்ரோவ்ஸ்கி மாவட்டத்தில் உள்ள 9 மாடி கட்டடம் தீப்பிடித்து எரிந்துள்ள காணொளி வெளியாகியுள்ளது. குடியிருப்பு கட்டடங்களை தவிர்த்து எரிசக்தி கட்டமைப்பு மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேதம் குறித்து உக்ரைன் உடனடியாக தகவல் ஏதும் தெரிவிக்கவில்லை.